வணக்கம், Veera's Voice உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இப்போ கோல்டு விலை பார்த்தீங்கன்னா யாரும் பார்க்காத அளவுக்கு உயரத்தில் போய்கிட்டே இருக்குது. இது எங்கே போய் நிற்கும்னு யாருக்கும் தெரியல, எப்போ விழுகும்னு யாருக்கும் தெரியல. இதில் நிறையா ஃபேக்டர்ஸ் சொல்கிறாங்க. சைனா வாங்கிட்டு இருக்கிறதுனால இது ஏறுது, சைனா வாங்கி நிறையா ஸ்டாக் பண்ணுறாங்க. ப்ளஸ் சில்வர் ஏறுதுன்னா சில்வர் வந்து அந்த நிறையா எலக்ட்ரானிக் இதில் யூஸ் பண்ணுறதுனால சில்வரும் ஏறுது அப்படின்னு சொல்கிறாங்க. இது எது அப்படின்னு சாதாரண கன்சியூமருக்கு தெரியாது. பட் இதில் எப்படின்னா எப்போவுமே வந்து ஒரு ஃப்ளட் கேட்டு ஓப்பன் ஆகிறப்ப அதோட வந்து குப்பைகளும் சேர்ந்து நிறையா வரும். இப்போ மக்கள் ஃபிசிக்கல் கோல்டு வாங்குறதுக்கு பதிலாக நிறையா கம்பெனிஸ் வந்து DIGI GOLD அப்படின்னு ஒரு ப்ராடக்டை வந்து செல் பண்ணுறாங்க. இது மக்களுக்கும் என்ன ஆகுதுன்னா, இந்த ப்ராடக்டை வாங்கிட்டோம்னா நம்ம வந்து த தங்கத்தை பாதுகாக்கிற மாதிரி பாதுகாக்க வேணாம், அது இந்த ஃபார்மில் இருக்கும், எலக்ட்ரானிக் ஃபார்மில் நம்மளுக்கு வேண்டுறப்ப என்கேஷ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சி அதில் பணத்தை போடுறாங்க. ஆனால் எல்லா ப்ராடக்ட்டுமே வந்து சரியானது கிடையாதுன்னு எயித்து நவம்பர் வந்து செபி ஒரு கைட்லைன் கொடுத்துருக்காங்க. அதில் என்ன சொல்கிறாங்க, டிஜி கோல்டுன்னு விற்கிறது எல்லாமே வந்து செபி அப்ரூவ்டு கிடையாது. அதனால் செபி அப்ரூவ்டு இது இருக்குன்னு பார்த்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்கள் அந்த ப்ராடக்டில். இப்போ எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடட் ஃபண்டு இடிஎஃப்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஃபண்டெல்லாம் செபி ரெகுலேட்டட். இப்போ ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்லேருந்து அந்த மாதிரி பண்ணுவாங்க, அதெல்லாம் செபி ரெகுலேட்டட். இது அதில் நீங்கள் போட்ட பணத்துக்கு வந்து பாதுகாப்பு இருக்கும். செபி ரெகுலேஷன் இருக்கிறதுனால அதை மானிட்டர் பண்ணுவாங்க. ஆனால் இந்த டிஜி கோல்டுன்னு வந்து நிறைய இப்போ நகை கம்பெனிகள் எல்லாம் டிஜின்னோன்னா நம்மளுக்கு எல்லாம் டிஜிட்டல்னோன்னா இப்போ எல்லாமே கரெக்டுன்னு நம்ம நினைக்க ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா சிவப்பாக இருக்கவங்களாம் பொய் சொல்ல மாட்டாங்கன்ற மாதிரி டிஜி கோல்டுனா வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை நம்மளுக்கு. அதில் சாதாரண சாமானிய மக்கள்லாம் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குது. அவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் ஒரு நாளைக்கு அரை கிராம் கூட வாங்கலாம், நூ ஒரு கிராம் வாங்கலாம். ஒரு கிராமே இப்போ வந்து எங்கேயோ போயிடுச்சு, பன்னெண்டு பதிமூணு போயிடுச்சு, அரை கிராம் வாங்கலாம். இருக்கிற காசை வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிட்டே வந்தீங்கன்னா இது ஒரு அளவுக்கு வந்த பிறகு நீங்கள் அன்றைக்கி என்ன ரேட் இருக்கோ அதை ரிடீம் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் செபியோட கன்சர்ன் என்னென்னா, இது கரெக்டான டயத்தில், இதே கொஞ்சம் லேட்டு, நிறையா பேர் அந்த டிஜி கோல்டு அப்படி இதெல்லாம் போட்டாங்க. நீங்கள் போடுற ப்ராடக்ட் வந்து செபி ரெகுலேட்டடாக அப்படின்றத நீங்கள் பார்த்து பண்ணுங்கள். இல்லைன்னா போட்ட முதலுக்கே நம்மளுக்கு வந்து, ஏன்னா அந்த ஏமாத்துறவங்க எப்போன்னா மக்களோட வந்து இந்த அபரிதமான பேராசையை வந்து உபயோகப்படுத்திக்கிடுவாங்க. நான் இன்றைக்கி பத்தாயிரம் போட்டோம்னா அப்படியே ஏறிக்கிட்டே போகுது, நாளைக்கு பதினாலாயிரம் ரூபா ஆயிரம் அப்படின்ற அந்த ஆசை இருக்குது பாருங்கள், அதை வந்து யூஸ் பண்ணிக்கிடுவாங்க. அதனால் நீங்கள் போடுற ப்ராடக்ட் ஃபிசிக்கலாக தங்கம் வாங்குறது எப்படின்னு பார்த்து வாங்குறதுக்கு உங்களுக்கு நிறைய நாள் தெரியும். ஆனால் இந்த டிஜி கோல்டு பண்ணுறப்ப வந்து செபி ரெகுலேட்டடாக அது யார் பண்ணுறா, அந்த கம்பெனியை பற்றி விவரம் தெரிஞ்சுக்கிட்டு அப்புறமா இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இது எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.